மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வாழ்வியல் இலக்கியம் திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோமா திருக்குறள் திருவள்ளுவர் இயற்றியது தெரியும் நம்ம எல்லாருக்கும் இதில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரல்கள் இருக்குது இது எல்லாமே நமக்கு தெரியும் சரியா இதில் மேலும் சில செய்திகளை பார்ப்போம் உலக பண்பாட்டிற்கு தமிழ் இனத்தின் பங்களிப்பாக அமைந்த நூலு தான் திருக்குறள் இனம் சாதி நாடு எந்த ஒரு அடையாளத்து எந்த ஒரு அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறை அப்படின்னா அது திருக்குறள் தான் திருக்குறளுக்கு வந்து முப்பால் பொதுமுறை சாரி பொதுமறை பொய்யாமொழி வாயுரை வாழ்த்து தெய்வ நூல் தமிழ்மறை முதுமொழி பொருளுரை இந்த மாதிரி பல பெயர்கள் இருக்கு அதே போல திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவருக்கும் நாயனா தேவர் முதற் தெய்வ புலவர் நான்முகனார் மாதானு பங்கி சென்னா போதார் பெருநாவலர் அப்படின்ற சிறப்பு பெயர்களும் உண்டு சரியா இது போக இந்த திருக்குறளுக்கு மொத்தம் பத்து பேர் உரை எழுதியிருக்காங்க தருமர் மணக்குடவர் தாமத்தர் நச்சர் பருதி பரிமேலழகர் திருமலையர் மல்லர் பரிப்பெருமாள் பெருமாள் காளிங்கர் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க இதில் வந்து பரிமேலழகருடைய உரை தான் சிறந்தது அதை தான் நம்ம இன்னும் பயன்படுத்திட்டு வர்றோம் இந்த திருக்குறள் பதினேழு கீழ்கிழக்கு நூல்களில் ஒன்று பதினேழு கிழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நம்மளுடைய திருக்குறள் உலகம் போற்றும் இந்நூலை போற்றும் பாடல்களினோட மொத்த தொகுப்பு தான் திருவள்ளுவ மாலை உலகின் மொ பல மொழிகளிலும் பன்முறை மொழிபெயர்ப்பு தொடர்பதுடன் இந்திய மொழிகளிலையும் தன்னோட ஆற்றல் மிக்க அற கருத்துக்களால் இடம்பெற்றது திருக்குறள் தமிழில் எழுதப்பட்ட உலக பணுகள் அப்படின்னாலும் திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ அடுத்து நமக்கு கொடுத்துருக்க குரலுக்கு போகலாம் பொறை உடைமை நம்ம எவ்வளவு பொறுமையாக இருக்கணும் அப்படின்றதுக்கு சொல்லியிருக்காங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அதாவது நிலமானது தன்னை தோண்டுபவரையும் என்ன பண்ணணும்னா தாங்கும் ஒரு பக்கம் நம்ம நிலத்தை தோண்டினாலும் இன்னொரு பக்கம் அந்த நிலத்து மேலே தான் நம்ம நிற்போம் அது போல ஒருவர் நம்மளை இகழ்ந்து பேசினாலும் அவங்கள நம்ம திருப்பி பேசாமல் அது பொறுத்து தான் ஒரு தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த திருக்குறளில் பார்த்தீங்க அப்படின்னா உவமையணி ஏன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல போல போன்ற ஓம உருவு வந்துச்சுன்னா அது உவமையணின்னு நம்ம படிச்சிருக்கோம் அடுத்தது பாருங்கள் திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று பிறர் தனக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தாலும் தேவையற்ற தகுதியற்ற துன்பங்களை தந்தாலும் நம்ம என்ன பண்ணுன்னா ஐயோ நமக்கு இப்படி துன்பத்தை கொடுத்துட்டாங்களே அவங்களுக்கு அதனால ஏதாவது ஒரு துன்பம் வந்துடுமோ அப்படின்னு நினச்சி மனம் நொந்து அறமல்லாத செயல்களை நம்ம செய்யக்கூடாது அவங்களுக்கு துன்பம் தர்ற செயல்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தது மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் அதாவது செருக்கினால் கோபத்தினால் துன்பம் தந்தவரை அதாவது நமக்கு துன்பம் தந்தாங்க அப்படின்னா அவங்களை நம்ம பொறுமையால் வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரியா மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்றுவிடல் இது மனப்பாட செய்யுமா தீவினை அச்சம் அடுத்தது வந்து தீவினை அச்சம் தீவினை அப்படின்னா தீய செயல்களுக்கு நம்ம பயப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் தீய செயல்கள் எப்பயுமே நமக்கு தீமையைத்தான் தரும் அதனால அந்த தீய செயல்களை நம்ம தீயை விட ரொம்ப பெருசாக நினச்சி அஞ்சணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பயப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தது மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறன் சூழும் சூழ்ந்தவன் கேடு நம்ம மறந்து கூட ஒருத்தவங்களுக்கு கெட்டது செய்யக்கூடாது அப்படி செஞ்சோம் அப்படின்னா அறமானது நமக்கு கெடுதல் செய்கிறதுக்கு நினைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரியா அடுத்தது கேள்வி செல்வத்திலேயே சிறந்த செல்வம் கேள்வி செல்வம் தான் சரியா அதை தான் இப்போ கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அதாவது செல்வத்துள் சிறந்த செல்வம் என்ன அப்படின்னா கேட்டு அறியக்கூடிய கேள்வி செல்வம் தான் அதை விட நமக்கு மற்ற வழிகளில் வரக்கூடிய எந்த செல்வமும் தலை சிறந்ததாக கருதப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் இதில் செல்வம்ன்ற பொருள் தொடர்ந்து வந்திருக்கிறதுனால இது வந்து சொற்பொருள் பின்வருள் நிலை அணி அப்படின்ற அணிக்கு வந்து நம்ம இந்த குரலை வந்து எழுதலாம் அடுத்து இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் இணைத்தாளும் அப்படின்னா மிக சிறியளவு மிக கூட நம்ம நல்லவற்றை கேட்டோம் அப்படின்னா கேட்ட அளவுக்கு நமக்கு பெருமை உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் இது மனப்பாட செய்யும் சரியாமா அடுத்தது நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவங்க அவங்க எப் ஒரு அடக்கமான சொற்களை பேசுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவங்க சரியா அடக்கமான சொற்களை பேசுவவங்களாக இருக்க மாட்டாங்க சரியா அடுத்து செவியின் சுவை உணரா வாயுணர்வின் மாக்கள் அவினும் வாழினும் என் அதாவது செவி காதால் கேட்டு உணரக்கூடிய செவி உணர்வு இல்லாதவங்க நாவின் சுவை மட்டும் உணர்பவராக இருந்தால் அவங்க இருந்தாலும் என்ன இல்லாட்டினாலும் பயனொன்னும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரியா கேட்பதன் சுவையை உணராமல் நாவின் சுவையை மட்டும் உணர்பவர் இருந் இறந்தால் என்ன இருந்தால் என்ன அதுதான் சுவை உணராம் வாயுணர்வின் மாக்கள் அவியிலும் வாளிலும் என்ன அடுத்தது தெரிந்து தெளிதல் எதையுமே வந்து ஆராய்ந்து தெளிவு பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல் ஒருவருடைய குணத்தையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றுள் மிகை நாடி அவற்றில் மிகுதியானதை கொண்டுதான் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத நம்ம முடிவு செய்ய முடியும் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல் அடுத்தது பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமையே கட்டளைக்கள் ஒருவருடைய பெருமைக்கும் அவங்களுடைய சிறுமைக்கும் அவங்களுடைய செயல்பாடுகளே ஆராய்ந்தறியும் அறியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க ரொம்ப பெருமையானவங்க இல்லை இவங்க வந்து கொஞ்சம் சிறும குணம் உள்ளவங்க அப்படின்றத அவங்களோட செயல்களை வச்சே தெரிஞ்சுக்கலாம் தேரான் தெளிவும் கண் ஐயுறவும் தீரா தரும் அறியாமல் அதாவது ஒருத்தரை வந்து நம்ம ஆராயாம ஒருவரை தேர்வு செய்ததும் அவ்வாறு தேர்வு செய்த பின் அவரை பற்றி பயப்படுறதும் தேரான் தெளிவும் யாரையுமே வந்து முழுசா தெரிஞ்சுக்காம அவங்ககிட்ட போயி நம்ம அவங்கள போய் உறவு கொண்டாடுறதும் அவங்கள பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஐயோ இவங்க பிரியோ அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்படுதல் பயப்படுறது வந்து நமக்கு எப்பயுமே தீராத துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரியா அடுத்தது ஒற்றாடல் ஒற்றாடல் அப்படின்னா ஒருத்தர் சொன்னதை நம்ம அப்படியே கேட்கக்கூடாது அதை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்காங்க ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றி கொழல் ஒற்றர் ஒருவர் சொன்ன செயலை அதாவது அவங்க செய்யக்கூடிய செய்தியை நம்ம அப்படியே ஏற்றுக்கக்கூடாது அவங்க அறியாத மாதிரி மற்றொரு ஒற்றரால் மற்றொருவரால் அதை அறிஞ்சிட்டு வந்து ரெண்டையும் ஒப்புமை கண்ட பின்னு தான் நம்ம முடிவு செய்யணும் ஒற்றொற்றி தந்த பொருளையும் ஒற்றர் ஒருவனால் சொன்ன அந்த செய்தியை அவன் அறியாதவாறு மற்றொர் ஒற்றினால் மற்றொருவர் ஒற்றரால் அறிந்து இரண்டையும் ஒப்புமை கொண்ட பின்னு தான் நம்ம முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்து வினை தூய்மை நம்ம செய்யக்கூடிய செயல் எவ்வளவு தூய்மையா இருக்கணும் அப்படின்றத சொல்லிருக்காங்க வேண்டும் ஒளி மாழ்கும் எப்பயுமே மேலும் மேலும் புகழ விரும்பக்கூடியவங்க செய்வினை தன் செய்யக்கூடிய செயல்களை வந்து உயர்வானதாகவே செய்யணும் சரியா வாழ்க்கையில உயரக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட பெயர்கெடுற எந்த செயலையும் அவங்க செய்ய மாட்டாங்க பெயர்கடும் செயல்களை வெளியே தள்ள வேண்டும் அதை வந்து அவங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோன் பழிக்கும் வினை தன்னை பெத்த தாய் வந்து பசியால் வாடுறதை கண்ட போதிலும் கூட சரியா அறிவுடையோர் வந்து எப்படி ஒரு செயலை செஞ்சுட்டானே அப்படின்னு இழிவாக பேசக்கூடிய செயல்களை வந்து பழிக்கக்கூடிய செயல்களை வந்து செய்ய மாட்டான் சரியா ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை தன்னோட தாயோட பசியை தன் தன்னோட தாய் பசியில் வாடினா கூட பிறர் வந்து அழித்து சொல்லக்கூடிய செயல்களை வந்து ஒரு நல்லவன் வந்து செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடி ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர் அது வந்து மனப்பாட செய்யுமா அடுத்தது பாருங்கள் ஈன்றால் பசிக்கண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை இதுக்கான பொருளும் அடுத்தது மார்த்தல் பசும்பொன் களத்து அற்று அதாவது வஞ்சகமான வழியில தீய செயலால் நம்ம பொருளை சேர்த்து அதை பாதுகாத்தோம் அப்படின்னா அந்த பொருளானது பசுமண் கலத்து நீர் பெய்தி இயற்று அப்படின்னா திரியிற்று அப்படின்னா இப்போதான் செஞ்ச ஒரு மண்பானையில் போய் நம்ம தண்ணி ஊற்றுனா அது எப்படி இருக்கும் அந்த மாதிரி பச்சை களி மண் கலத்தி நீரூற்றி வைப்பது போன்றது சலத்தால் பொருள் செய்தே மாதல் பசுமண் கலத்து நீர் பெய்திரியற்று அப்படின்னு சொல்லிட்டாங்க சரியா நம்ம வஞ்சகமான வழியில் தீய வழிகளில் பொருள் சேர்த்தோம் அப்படின்னா அது அப்பதான் செஞ்ச பச்சை களிமண்ணில் செஞ்ச அந்த களிமண்ணால் செஞ்ச பாத்திரத்துல நீர் ஊற்றி வைக்கிறது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தது பழைமை விளை தகையான் வேண்டி கேளாது நட்டார் செய்யின் அதாவது விளை தகையான் நட்பின் உரிமையில நம்ம கேட்காமல யாராவது ஒரு செயலை ஒரு நல்ல செயலை செய்வதாக இருந்தால் நட்பு பாராற்றவர் விருப்பத்தோடு அச்செயலுக்கு உடன்பெறுவர் அதாவது என்ன சொன்னால் இந்த செயலை செய்யலாம் அப்படின்னு ஒரு நல்ல நட்பு வந்து விரும்பி கேட்கும்போது நட்பு பர ந அந்த நட்பு கூட இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த செயலுக்கு உடன்பட்டு இருப்பார் அதாவது நம்ம மேலே உள்ள ஒரு விருப்பத்தில் ஒரு நட்போட உரிமையில் ஒருத்தர் ஒரு செயலை செஞ்சாங்க அப்படின்னா அந்த செயலையும் அந்த செய்த நபரையும் விருப்பத்தோடு நம்ம பாராட்டுறதோடு அவங்கள வந்து நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தது தீ நட்பு தீய நட்பு அப்படின்னா கனவிலும் இன்னாது மண்ணோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு கனவிலும் இன்னாது கனவுலையும் துன்பத்தை தரக்கூடியது எது வினைவேறு சொல்வேறு ஒரு செயலை செய்யக்கூடியது வேறு விதமாக இருக்கும் சொல்லக்கூடியது வேறு விதமாகும் அப்படிப்பட்டவங்களுடைய தொடர்பு நமக்கு கனவிலையும் கூட இனிமையை தராது துன்பத்தை மட்டும்தான் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கனவினும் இன்னாது மண்ணோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு பேதைமை பேதைமை அப்படின்னா அறிவில்ல யாரெல்லாம் அறிவில்லாதவங்க நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில் நாணாமை தகாத செயலுக்கு வெட்கப்படாமை நான் அப்படின்னா வெட்கம் வெட்கப்படாதல் நாடாமை தக்கவற்றை விரும்பி பெறாமல் நாரின்மை பிறரிடம் அன்பு இல்லாதவங்க யாதொன்றும் பேணாமை எதையுமே பாதுகாக்காதவங்க இவங்க எல்லாருடைய செயலும் பேதையின் செயலாகும் ஒரு அறிவில்லாதவங்களுடைய செயலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேனாமை பேதை தொழில் அடுத்தது ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல் அதாவது ஓதி உணர்ந்தும் படித்தும் படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை மற்றவங்களுக்கு பிறர் குறைத்தும் ஓதி உணர்ந்தும் அப்படின்னா படித்து உணர்ந்தும் அந்த படித்ததை பிறருக்கு உரைக்கும் பிறருக்கு கூறியும் அதன் வழியில இவங்க அதாவது செயல் தானடங்கா தான் செயல்படாத ஒரு நபர் பேதையைப் போல பேத அந்த மாதிரி ஒரு அறிவில்லாதவங்க வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரியாமா ஓதி உணர்ந்தும் பிறர் குறைந்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல் அவங்களைப் போல அறிவில்லாதவங்க வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரியா ஸோ இன்றைக்கி நம்ம திருக்குறளில் உடமை பார்த்துருக்கோம் தீவினை அச்சம் கேள்வி தெளிந்து சாரி தெரிந்து தெளிதல் ஒற்றாடல் வினை தூய்மை பழைமை சீ நட்பு பேதமை அப்படின்ற அதிகாரத்தில் இருந்து குரல்கள் பார்த்துருக்கோம் இதில் நமக்கு வந்துட்டு உடைமையில் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தாம் தகுதியான் வென்றுவிடன்ற குரலும் கேள்வியில் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆண்ட பெருமை தரும் என்ற குரலும் ஓதல் வேண்டும் செய்வினை என்னும் அவர் அப்படின்ற குரலும் மனப்பாட செய்யுமா நீங்க இதை படிச்சிருக்கணும் மற்ற குரலுக்கான பொருட்களை தெரிஞ்சிருக்கணும் இதுல உங்களுக்கு நிறைய கேள்விகள் குரல் கொடுத்து கேள்விகள் கேட்கலாம் அணி வாரியாவும் கேட்கலாம் பொருள் கொடுத்து இது எந்த குரலுக்கு ஏற்றது அப்படின்னு கேட்கலாம் குரலை கொடுத்து குரலுக்கு ஏற்ற பொருள் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாமா ஸோ உங்களுக்கு இன்னைக்கு ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா படத்துக்கேற்ற குரலை தேர்வு செய்க கீழே இந்த படத்துக்கு எந்த குரல் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து தேர்வு செய்யணும் சரியா செவி கொடுத்துருக்காங்க ஸோ அப்போ எது வரும்னு பாருங்கள் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிய ஆண்டின் இளையவன் என்று அந்தோ அகந்தையினால் ஈண்டிஞ்சு இழந்தெண்ணை ஏளனம் செய் மாண்பற்ற காரிற்குள் உள்ளத்தான் காந்திமதிநாதனை பாரதி சின்னப்பயல் இதுக்கேற்ற குரலை நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும் ஓகே தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு குரூப்பில் சென்ட் பண்ணிடுங்க ஓகே தேங்க்யூம்மா